மதுரை ஜில்லா மாமி தாண்டி, மாமிக்கு நாக்குல தான் சனி உச்சம் தாண்டி. பொதுவாகவே பாசகவுக்கு எவன் எமன்னு கேட்டீங்கன்னா அது எவனோ கிடையாது, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களாம் கிடையாது, அவங்க கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான், வேற எதுவும் இல்லை. வாயி அதுலயும் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எமன் எருமையோட உட்கார்ந்துருக்கான் வாயில. ஆனா உண்மையிலே நிர்மலா அம்மையார் மேல ஒரு தனிப்பட்ட ஒரு பாசம். அது ஏன்னு கேட்டீங்கன்னா மதுரை பொண்ணு எதிரே நின்னுன்ற மாதிரி அந்த ஒரு பாசம் ஒரு ஓரமா ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு வைக்கல. ஆனா பாசம்லாம் ஒரு அளவுக்கு தான் சார். இன்னைக்கு வாய் இருக்குன்றதுனால என்ன வேணாலும் பேசிட முடியாது. ஏன்னா வர்றதையெல்லாம் பேசிட்டு அவங்க மாட்டுக்கு போயிடுறாங்கன்னு வைங்கல, என்னம்மா பேசிட்டா வச்சுக்கோங்க சந்தோஷமா அப்படின்ட்டு. பேசுறது நீங்களா இருந்தாலும் கேட்கறது எங்க காது. இன்னைக்கு மாமி பேசின பேச்சை கேட்டு டாமி செத்து போச்சு. நாங்களும் தட்டி தட்டி எழுப்புறோம், எந்திரி டாமி எந்திரி டாமின்றா எந்திரிக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இஷ்டத்துக்கு என்னெல்லாம் பேசணுமோ எல்லாத்தையும் பேசிட்டு அவங்க மாட்டுக்கு போயிட்டார். ஆனா அவங்க எதை பேசியிருந்தாலும் பொறுத்து போயிருப்போம்னு வைங்கள. ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, தேர்வு, போட்டி, திறமை, தகுதி, இதையெல்லாம் அவங்க வாயிலேருந்து வருது. இப்பெல்லாம் யார் யார் இதையெல்லாம் பத்தி பேசணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு இல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ரகசியமா வச்சிருக்க வேண்டிய விஷயத்த அவங்களே அம்பலப்படுத்திட்டாங்கப்பா. டெய்லி திமுக திமுகவை சேர்ந்தவங்க எனக்கு எப்போ பார்த்தாலும் மெசேஜ் பண்ணி, பிரைவேட்டா மெசேஜ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க தாப்பா சொன்னாங்க, நான் சொல்லலை. யார் அந்த திமுக நிர்வாகி, என்ன மெசேஜ் பண்ணி என்னெல்லாம் வந்து அம்மையாரை டிஸ்டர்ப் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க பேசுனதெல்லாம் என்ன பார்த்துருவோமா? ஏன் டாமி செத்து போச்சு, அதான் முக்கியமான காரணம்.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. nirmala sitharaman அம்மையார் ஒரு ஸ்பெஷல் கெஸ்டா, இப்பெல்லாம் அடிக்கடி ஸ்பெஷல் கெஸ்டா அவங்க வந்து தமிழ்நாடு வந்துட்டு போறான்னு வைங்களேன். இப்போ கூட ஒரு முக்கியமான ஒரு மூணு எழுத்து காலேஜ் ஒன்று, அங்கே வந்து முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் ஒரு ரூமுக்குள்ள வச்சு பேசி முடிச்சுட்டு தான் போனாங்க. இப்போ அடுத்து இங்கே ஒரு ஃபங்க்ஷன், இந்த யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் அதுக்காக வந்து கூப்பிட்டுருக்காங்க. நல்ல விஷயம். ஏன்னா யங்ஸ்டர்ஸை வந்து ஒரு எனர்ஜி கொடுத்து பண்ணணும் அப்படின்றதுல நியாயமான விஷயம். அவங்க வந்தாங்க, பேசுனாங்க. ஆனால் அது பேசுனதுல சில விஷயங்கள் இது வரைக்கும் அவங்க பேசாத விஷயங்கள் அதுதான் விஷயமே. முக்கியமா சாதி வாரி கணக்கெடுப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஜிஎஸ்டி. ஆ இதை சொல்ல மறந்துட்டேனே, ஜிஎஸ்டினால இந்திய மக்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் காசு கொடுக்குறப்ப அவங்களுக்கு எங்கேயுமே வந்ததில்லை. நாங்க மக்களோட வாழ்க்கை தரத்தை எவ்வளவு உயர்த்திருக்கோம் தெரியுமா அப்படின்னு அவங்க தான்ப்பா சொல்றாங்க, நான் சொல்லல. இப்படி ஒரு வரியை இந்தியாவுக்கு எடுத்து கொடுத்ததுக்காக ஒவ்வொரு இந்தியனும் எங்களை நினைச்சு பெருமைப்படணும். இன்னும் சொல்ல போனா பூஜை அறையில எங்க போட்டோவை வச்சிருக்கணும். யார் nirmala sitharaman போட்டோவைய, ஐயோ மோடி போட்டோவைய வச்சு நீங்க டெய்லி கும்பிடணும்டா. புண்ணிய பூமியில பிறந்திருக்கிய, இல்லாட்டி இப்படி ஒரு பிரதமரும் இப்படி ஒரு நிதி அமைச்சரும் உங்களுக்கு வந்து வாச்சிருக்குமா அப்படின்ற மாதிரி அவங்க அநியாயத்துக்கு பேசினாங்க. அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா மறந்துடாம சந்தோஷப்பட்டு ஓ ஓ என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தீங்கன்னா அவங்களோட படத்துக்கு மாலையை போட்டு சாமிக்கு போற மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, மாலையை போட்டு உங்களால அந்த இதை வந்து நீங்க வந்து நன்றி கடனை சரி பண்ணிக்கங்க, சரியா? அது இல்லாம எப்ப பார்த்தாலும் ஜிஎஸ்டியை எங்க மேலேயே பழைய தூக்கி போடுறாங்க எல்லா ஸ்டேட்டும். இப்போ இவர் அது ஜிஎஸ்டி கவுன்சில்னு ஒன்று இருக்குப்பா, அந்த கவுன்சில்ல எல்லா ஸ்டேட்டோட ரெப்ரசன்டேட்டிவும் இருக்காங்க. அவங்களெல்லாம் கேட்காமலாம் நாங்கள் முடிவு எடுக்கிறோம். நாடாளுமன்றத்தில் கூட தான் நிறைய ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க, அவங்களெல்லாம் கேட்டால் நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க? இல்லை பதிலுக்கு நம்ம கேட்டோம்னா என்னத்துக்காக? என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்கள உட்கார வச்சு ஒரு மனசா ஒரு முடிவு இந்த கடந்த ஒரு பதினோரு வருஷத்துல எடுத்திருக்கீங்கன்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏதாச்சும் ஒன்று நல்ல ஓப்பனா கேமரா தூக்கி உலகம் பூரா பார்க்குற இடத்துல அவங்க அத்தனை பேரையும் வெளில துரத்தி விட்டு உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எழுதிக்க வேண்டியது. இங்க மொத்தமே உங்க கையில தான் இருக்குது. ஜிஎஸ்டி கவுன்சில் அப்ரூவ் ஆகிறதுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வேணும், தெரியுமா தெரியாதா? இல்லை முதல்ல அவங்களுக்கு யாரையாச்சும் அதை எடுத்து சொல்லுங்கப்பா, தெரியுமா தெரியாதா? அதை செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எங்கேருந்து வரும்? வரலன்னா கடைசியில் அவங்க முடிவு எடுத்துட்டு அப்படியே போயிடுவாங்க, அவ்வளவுதான். இதுல வெளியில தான் எங்களை திமுக திட்டுறாங்க, ஜிஎஸ்டியை தர மாட்டேன்றாங்க, நிலுவைத் தொகையை தர மாட்டேன்றாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க, சிறப்பு நிதி எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. இதெல்லாம் வந்து வெளியில தான் பேசுவாரே தவிர பர்சனலாக எனக்கு மெசேஜ் பயங்கரமாக அனுப்புவார் தெரியுமா? எமோஜிஸ் எல்லாம் காலில் விழுகிற மாதிரி, நன்றி சொல்கிற மாதிரி, கண்ணீர் வர்ற மாதிரி அவ்வளவு எமோஜிஸ். நீங்கள் இந்த இதெல்லாம் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் நிதி அமைச்சராக கிடைச்சது இந்தியா செஞ்ச புண்ணியம் சொல்றாங்களாம்ப்பா. திமுக பர்சனலாக பிரைவேட் மெசேஜ் நிதி அமைச்சருக்கு இங்க இருக்கிறவங்க அனுப்புறாங்களா? அதை யாராச்சும் ஒரு மெசேஜ் காமிங்களே பார்ப்போம். ஒன்னே ஒன்று ரொம்ப இல்லை. இந்த இப்ப இவர் ஆளுநர் சொன்னாப்புல இல்ல, கூட்டி வந்து துணைவேந்தர்களை மிரட்டுறாங்க, இந்த போலீஸ் படுத்துற பாடு, போலீஸ் கூலிப்படையா மாதிரி கொலை மிரட்டல்லாம் விட்டுச்சுன்னு சொன்னாப்புல இல்ல, அதை விட பச்சை போயிடுது.
அதையாவது பரவாயில்ல, ஏதோ ஆளுநர் அவருக்கு ஒன்றும் தெரியாது, இத்தனை வருஷமா அரசியல்ல உட்கார்ந்துருக்கல, கூச்சப்படாம சொல்றாங்கப்பா பிரைவேட்டா எங்களுக்கு. இப்ப இது என்னன்னா திமுகவுக்கு உள்ள எதையாச்சும் யார் அதுன்னு தேட போறான் எல்லாரும், எல்லாருக்குமே நல்லா தெரியும். யோ அது யாரோ ஒரு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்குப்பா, மெசேஜ் அனுப்பிச்சு அதெல்லாம் வந்து ஓகே. அதான் பிரைவேட்டா நீங்க டீல் பண்றதுக்கு இது என்ன ஏதாச்சும் இதுவா என்ன தெரியாம தான் கேட்குறேன். சரி திட்டவா என்ன? இந்த அர்ணாப் கோஸ்வாமி பண்ணாரு இந்த இதுல புல்வாமா தாக்குதல் அப்ப, we have a good news private chat, we are totally outreach அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நீங்க ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன? வாய் இதைத்தான் சொன்னேன், வாய் இருக்குன்றதுக்காக எல்லாத்தையும் பேசக்கூடாது. ஆனா இதுக்கு டாமி சாகலை, இதுக்கு மேல இன்னொன்னு இருக்கு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு திமுகவுக்கு என்னையா சம்பந்தம்? ஏன் திமுக இப்ப இவ்வளவு சந்தோஷமா சொல்லி குதிக்க? அவங்களுக்கு தான் சாதினாலே ஆவாது, இப்பயும் ஜாதினா ஆவாது. நல்ல வேளை அதையாச்சும் ஒத்துக்கிட்டீல, திமுகவுக்கு சாதினா ஆகவே ஆகாது. சாதி தான் ஆவாதுன்னு சொன்னமே தவிர சாதிவாரி கணக்கெடுப்பு ஆவாதுன்னு நீங்க சொல்லவே இல்லை. ஏன்னா கிடைக்க வேண்டியது எல்லாத்தையும் மொத்தமா சுருட்டிக்கிட்டு ஒரு மூணு பர்சன்ட் மூச்சு விடாம உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கு. அந்த மூணு பர்சன்ட முடிச்சு அவுத்து விட்டு அடிச்சு ஓட விடணும். அதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும். என்னைக்காச்சு திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து திமுக வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒத்துழைக்கல. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது வரைக்கும் ஹிஸ்டரியை காமிங்களே பார்ப்போம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அதுக்கப்புறம் ஒத்துக்குவோம். ஆரம்பத்துல இருந்து அவங்க அதைத்தான் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சொன்ன இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கல நீங்க சொல்லுங்க. கேட்டா கொரோனா பையன். சரி, எடுத்த ஏற்கனவே எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தாங்கல்ல, அதுலயும் ஒரு கேஸ்ட் இருந்துச்சு, கேஸ்ட்னு ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தை கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ஒட்டி அமிச்சது யாரு? ஏன் அதை விட்டுருக்க வேண்டியது தானே? இப்ப குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணோம், ஒரு முப்பது லட்சம் பேரையாவது வேலைக்கு வைக்கணும் இல்லையா? அந்த முப்பது இந்த இதையெல்லாம் வந்து நீங்க சேவ் பண்ணலாம்ல. சேவ் பண்ணிட்டு இதை போட்டுட்டு நாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்துக்கிறோம், இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சாதிவாரி கணக்கெடுப்பு நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல எடுத்ததை வச்சுதான் இத்தனை நாளா ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நைன்டீன் தேர்ட்டி அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு எவ்வளவோ பரவாயில்ல, அதை பண்ணியிருக்க வேண்டியதானே. ஏன் பண்ணல? ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? அதை ஏன் மறைச்சு ஒளிச்சு வச்சிருக்க, அடியில தூக்கி கொண்டே புதைச்சு வச்சிருக்காங்க. இந்த ஏண்டா அதையெல்லாம் சொல்லக்கூடாது. அது ஒண்ணு இருக்கு. அது இல்லாம இதுல பேசுறப்ப இந்த ஐயா இந்த யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டுக்கு தானே வந்தாங்க. அந்த யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டுக்கு இந்தியாவிலேருந்து நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். சி தமிழ்நாட்டிலேருந்து இங்கேருந்து யாருமே வரமாட்டேன்றாங்க. அதுக்கான தமிழ்நாட்டோட இந்த டெவலப்மெண்ட் எனக்கு சரியா படலை. நீங்க எங்கேருந்து போயிருக்கீங்கன்னு தெரியுமா?
இல்ல நீங்க எங்கேருந்து போயிருக்கீங்கன்னு தெரியுமா? உங்களை படிக்க வச்சது யாருன்னு தெரியுமா? உங்க அப்பா அம்மான்றாதீங்க, அவங்க படிக்க வச்சிருக்கலாம், அதுக்கு பாதை போட்டு கொடுத்தது யாரு தெரியுமா? இல்ல அதையெல்லாம் நல்லா பார்த்தாங்க சார். இங்க திறமையான ஆட்கள் இருக்காங்க. ஆனா அவங்கள யாரையாச்சும் நீங்க இது வரைக்கும் வெளியில வர விட்டுருக்கீங்களா? எங்கேயாச்சும் வர விட்டுருக்கீங்களா? யோசிச்சு பாருங்களேன். வெக்கத்துலையும் வெக்கம். இது இந்த பாயிண்ட்ல தான் டாமி செத்துருச்சு. அதை உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இந்த மூணாவது அஞ்சாவது கிளாஸ் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. படிச்சு மேல வந்தா தானடா நீங்க எல்லாம் கேள்வி கேட்பீங்க, அப்பத்தானே உங்களுக்கு அறிவு டெவலப் ஆகும். உங்களை படிக்கவே விடாம ஆக்கிட்டா அதுக்கு காரணம் சொல்றா பாருங்க. அந்த மூணாவது அஞ்சாவதுக்கு திறமையான ஆட்கள் வந்து வேண்டாமா? மூணாவது அஞ்சாவது படிக்கிறதுக்கு திறமையான ஆட்கள் தான் மூணாவது அஞ்சாவது படிக்கிறோம். அவங்க வடநாட்டு மாதிரியே தமிழ்நாட்டையும் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்தியாவில் இவங்களுக்கு இம்சையா இருக்க ஒரே ஒரு ஸ்டேட்டு தமிழ்நாடு. எதையுமே அது அந்த இது இருக்கு இல்லையா, இந்த அது என்ன சொல்லுவாங்க, தொலைநோக்கு பார்வை, அதுல வச்சு இவங்களை வச்சு கொள்ளு கொள்ளும் கொள்றது தமிழ்நாடு. இந்த பக்கம் போனாலும் சரி, பொலிட்டிக்கலா போனாலும் சரி, இல்ல இதுவா போனாலும் சரி, இந்த இது சட்டப்படி போனாலும் சரி, ரெண்டு பக்கம் போனாலும் இரண்டு பக்கமும் அணை கட்டி அடிக்கிறாங்க. எங்கேயும் இவங்களால முண்ட முடியல, முடங்க முடியல, இவங்கள்ட்ட மோதி ஜெயிக்க முடியல. ஒரு ஒட்டுமொத்த கண்ட்ரியை ஆள்ற ஆளுக ஆளுக ஒரு ஸ்டேட்டை ஆள்ற ஆளுகள்கிட்ட ஜெயிக்க முடியல நின்னு. இவ்வளவுதான். இதை அவங்க எப்படி அடியில இதோட ஆணி வேற எதுன்னு அதை புடுங்கிறதுக்கான வேலை தான் இது அத்தனை. ஏன்னா படிப்பறிவே இல்லாம இருந்துட்டாங்கன்னு வைங்கள, போகவே இல்லைன்னு வைங்களேன். ஏன் படிப்பறிவு இல்லைன்றது அப்புறமா சொல்றேன். படிப்பறிவு இல்லாம இருந்தா இவங்களோட இது வந்து ரொம்ப சுலபமா போயிடும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த அஞ்சு படிக்க சொல்றாங்க, திறமையான ஆட்கள் வேணும், போட்டி இல்லாம வந்தா எப்படி எப்படி அவங்கள ஃபில்டர் பண்றது, இதையெல்லாம் பத்தி நீங்க பேசலாமா? nirmala sitharaman வேற இது வரைக்கும் மூணு முறை அமைச்சராயிருக்கீங்க, கேபினட் மினிஸ்டர் இல்லையா? எந்த தொகுதியில நின்று நீங்க ஜெயிச்சு இந்த போட்டி, அதுக்கப்புறம் அந்த தேர்தல், இதெல்லாம் வந்து நீங்க எங்க இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்களேன் கேட்போம். மூணு முறை பின்வாசல் வழியா நேரா ஸ்ட்ரைட்டா ஒண்ணு இல்லை சார். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி nirmala sitharaman அப்படின்ற ஒரு பேரை எங்கேயாச்சும் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? பொலிட்டிக்கல் அந்த சர்க்கிள்ல, ஒரு நேஷனல் பாலிடிக்ஸ்ல, நேஷனல் பாலிடிக்ஸ் கூட வேண்டாம்ப்பா, ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா nirmala sitharaman பேரை? எப்படி அம்மா ஜெயலலிதா சாகிறதுக்கு முன்னாடி எடப்பாடின்னு ஒருத்தர் நம்ம யாருக்குமே தெரியாதோ, அதே மாதிரி nirmala sitharaman அப்படின்ற ஒரு ஆளை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எவனுக்குமே தெரியாது, எவனுக்குமே தெரியாது. எப்படி ஸ்ட்ரைட்டா தூக்கி கொண்டு இணையமைச்சர் போஸ்டிங்ல உட்கார வச்சாங்க?
அது இல்லாமல் டிஃபென்ஸ் மினிஸ்டர், அதுக்கப்புறம் அந்த நிறைய தொழிலுக்கு அது இதுக்குன்னு ஏகப்பட்ட ரெண்டு முறை கன்சிக்யூட்டிவா ஃபினான்ஸ் மினிஸ்டர் எப்படி? ஆனால் இந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க தேர்தலுக்கு, ஏங்க நிற்கலை, எதுக்குங்க நிற்கலை, ஏங்க இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி ஆடுறீங்க, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேட்க முடியாதுல்ல. இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிருக்கீங்களா, ஏன் நிற்கலை, இந்த முறையாவது நீங்கள் கண்டக்ட் பண்ணுவீங்களா? ஆக்சுவலி அதை தான் அவங்க கேட்க வந்தாங்க. என்கிட்ட காசு இல்லை, பத்து வருஷமா நிதியமைச்சராக இருந்திருக்கீங்க, சம்பளம் கொடுக்காம மொத்த சம்பளத்தையும் ஏதாச்சும் எங்கேயாச்சும் இதுக்கு டொனேட் பண்ண, நாட்டுக்காக டொனேட் பண்ணிட்டீங்களா, ஏதாவது ராணுவ வீரருக்காக டொனேட் பண்ணிட்டீங்களா, எதுவும் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. உங்களால் பத்து வருஷமா மினிஸ்டரா இருந்து உங்களால சேவிங்ஸ் பண்ணி அடுத்து வர்றதுல உங்களால கண்டெஸ்ட் பண்ண முடியலன்னா நீங்க எப்படி கண்ட்ரியோட ஃபினான்ஸை மேனேஜ் பண்ணுவீங்கன்னு கேட்குறோம். முடியுமா? இல்ல லாஜிக் தானப்பா. அவன் வீடே நட்டத்துல ஓடிட்டு இருக்கு, ஊர்க்காரனா இவன் அடப்பானா அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே வரும்ல. அதுக்கு பதில் இருக்கான்னு கேட்டா அதுக்கு அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பதில். இதை தூக்கி கொண்டாந்து எங்க கிட்ட தள்ளுறீங்க நீங்க, அப்படித்தானே? அப்படித்தான் எல்லாருக்கும் தோணுச்சு. ஏன்டா இந்த அம்மா பேசுறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, இது நம்புற மாதிரி என்னைக்குமே பேசுனது இல்லடான்றாங்க. அப்படித்தான் ஓடிடு. உங்களுக்கு மட்டும், அதாவது இவங்களுக்கு தகுதி வேணும், திறமை வேணும், போட்டி போட்டு தான் உள்ள வரணும். உங்களுக்கு நோகாம அப்படியே தூக்கி கொண்டாந்து இந்த ராக்கெட்ல போற மாதிரி போயிட்டு அங்கேருந்து குதிப்பியலோ? நம்ம அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கணும்ல. நம்ம அந்த மாதிரி பண்ணா அவங்க நீ அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தான் வந்திருக்கேன், எனக்கு இப்படித்தான் தெரியும். மக்களோட கஷ்டம் என்னன்றது தெரியுமா மேடம் உங்களுக்கு? இங்க இருக்கிறவெல்லாம் அவன் படிச்சு மேலே வர்றதுக்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறான்றது தெரியுமா? மற்ற ஸ்டேட்ல படிக்காம கஷ்டப்படுறாங்க, நம்ம ஸ்டேட்ல படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, படிச்சு விட்டும் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு காரணம் இவங்க செய்யற வேலை. மாணவர்கள் மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை. அந்த அக்கறை இருக்கிறவ இங்க இருக்கிற அந்த ஸ்கூலுக்கெல்லாம் ஃபண்டை ரிலீஸ் பண்ணியிருக்க வேண்டியதானே முதல்ல, ஏன் பண்ணல கேட்பாங்கல்ல. இதுல இந்த மண்டல் கமிஷனை வேற கொண்டாந்து விட்டுருக்க. மண்டல் கமிஷனை கொண்டு வந்தப்ப மண்டல் மாதிரி அலைஞ்சது யார் யார், எந்த குரூப் சொல்லுங்க பார்ப்போம். மண்டல் கமிஷனுக்காக அந்த கொண்டு வந்ததுக்காக உக்கிரமாயி ஆட்சியை கவுக்குறது யாரு சொல்லுங்க பார்ப்போம். அந்த மண்டல் கமிஷனுக்காக ஊரு பூரா ரத யாத்திரை போனது யாரு, அதை மடமாற்றுறதுக்காக சொல்லுங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியுமோ தெரியாதோ பாவம். இந்த மாதிரி நிறைய அவங்க வந்து பேசிட்டு போயிட்டாங்க. வழக்கம் போல அவங்க பேசுனது நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த கூட்டணியை பத்தி பேசுறது, அதை பத்தி அதெல்லாம் வந்து பாலிடிக்ஸ், அதை அப்படி தான் பேசணும். ஆனா ஜென்ரலா வந்து பேசிட்டு போறீங்கல்ல, இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு, குழந்தைகளுக்கு எக்ஸாமு, ஜிஎஸ்டி, நீங்க எல்லாம் உண்மையிலேயே இவங்க வயித்தெரிச்சல கத்துற கத்தல உங்களுக்கு காதுக்கு கேக்குதா கேட்கலையா?
இல்லை எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி இந்தியாவை நம்ம கடைசி வரைக்கும் ஆண்டுட்டு போயிடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா என்ன? கதவை மூடிக்காதீங்க மேடம், காதை திறந்து வைங்க. இந்த ஈகோ, அதாவது இந்த அகம்பாவம், ஆங்காரம், இதுக்கெல்லாம் வந்து யார் வந்து அம்பாசிடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம நாட்டில் அம்மா தான், nirmala sitharaman அம்மையார் தான், வேற யாருமே கிடையாது. அதையெல்லாம் இறக்கி வச்சுட்டு பொறுப்புள்ள ஒரு அமைச்சரா, மக்கள் பிரதிநிதியா, நீங்க மக்கள் பிரதிநிதிலாம் கிடையாது, பாஜகவோட பிரதிநிதி அப்படி இருந்துங்க, பொறுப்புள்ள ஒரு அமைச்சரா ஒரு நிமிஷம் யோசிச்சு உண்மையிலே நம்ம இதெல்லாம் சொல்றோமே, நாம மக்களுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கோமா, மக்கள் மனசுல என்ன நினைக்கிறாங்க, நம்மளை பத்தி உயர்வா நினைக்கிறாங்களா, இல்லை இதெல்லாம் ஊருக்கு கேடுன்னு நினைக்கிறாங்களா, இதெல்லாம் நீங்களே கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது, உங்களால் தெரிஞ்சுக்க முடியாததும் ஒன்றும் கிடையாது. தயவு செய்து இனிமேலாவது உங்களுக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னா பேட்டியே நீங்கள் கொடுக்க வேண்டாம், பேசாமல் ஜாலியாக பாலிடிக்ஸ் பேசிட்டு போயிட்டே இருங்க. ஆனால் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், அதனால மக்கள் இவ்வளோலாம் நல்லா இருக்காங்க, தயவு செய்து இப்படி சொல்லி மேற்கொண்டு வயிற்றுச்சல கொட்டிக்காதீங்க. சரியா? நன்றி.